இயக்குனர் பொன்ராம் அவர்கள் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் மற்றும் விஜய் சேதுபதி போன்ற பலரையும் வச்சு வெற்றி திரைப்படங்களை கொடுத்த பொன்ராம் அவர்கள் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வைத்து கொம்பு சீவி என்ற திரைப்படத்தை இயக்கிட்டு வருகிறாரு. அந்த திரைப்படத்தோட இசையமைக்கிறது யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த் மற்றும் தார்விகா, சண்முக பாண்டியன், சரத்குமார் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. காளிதாஸ் மிக அருமையாக இந்த திரைப்படம் கிராமத்து கதை மையமாக வச்சு எடுக்கப்பட்டது. தேனி கம்பம் ஒரு அணைக்கட்டு சம்பந்தமாக வச்சு இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட சில போஸ்டர் வந்து நேற்றைய தினத்தில் பொன்ராம் அவர்கள் எங்களோட கொம்பு சீவி திரைப்படம் மிக அருமையாக போய்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எல்லாமே விரைவில் முடிக்கப்படும். அந்த திரைப்படத்தோட ஒரு சீனு சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார் ஒரு பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனு வெளியில் இது பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான் அந்த சீன் என்பது. திரைப்படத்தின் ஷூட்டிங் மிக விறுவிறுப்பாக நடைபெறுகிறது என்று பொன்ராம் அவர்கள் இன்ஸ்டா பக்கத்துலேயும் ட்விட்டர் பக்கத்துலேயும் பதிவு போட்டிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி கிராமத்து படங்களில் மிக அருமையாக அமைந்ததோ அதுபோல் இந்த திரைப்படத்தோட கதையும் மிக அருமையாக அமையும். கொம்பு சீவி திரைப்படம் தேனி, கம்பம் போன்ற பல இடங்களில் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தோட புகைப்படங்கள் பல வெளிவந்திருக்கிறது. இருந்தாலும் நேற்று பொன்ராம் அவர்கள் இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாரு. மிக அருமையாக ஒரு கோயில் பக்கத்தில் பொன்ராம் மற்றும் சரத்குமார், சண்முக பாண்டியன், விஜயகாந்த் இருப்பது போல எதிர்முனையிலிருந்து ஒரு வசனங்கள் கூறுவது போல காட்சிகள் அமைந்திருந்தது. மிக அருமையாக விறுவிறுப்பாக இந்த திரைப்படம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இந்த திரைப்படம் திரைக்கு வரும். மிக அருமையான திரைப்படமாக அமையும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே மிக அருமையாக சண்முக பாண்டியன் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் திரைப்படத்தில் கரெக்டான டயத்துக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கார். இந்த புகைப்படத்தை பயந்து மிக அருமையாக இந்த திரைப்படம் அமைய வேண்டும் இறைவனை பிரார்த்திப்போம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். கொம்பு சீவி மிகப்பெரிய ஒரு வெற்றி சீவியாக அமைய வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்திப்போம்.